கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் மீண்டும் நம்முடைய நற்செய்தியின் சத்தம் மூலமாக உங்கள் யாவரையும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு பேசுகிறதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான தலைப்பு என்ன என்று பார்க்கும் பொழுது, பிதாவாகிய தேவனை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கவனமாக கேட்க இருக்கிறோம். கேட்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை அவருடைய சித்தத்தின்படி வழிநடத்த நம்முடைய இதயங்களை திறந்து அவருக்கு நேராக காத்திருப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கின்றார். கர்த்தராகிய தேவன் நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? மல்கியா ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே பார்க்க, குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானனையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் நமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களிடத்தில் கேட்கின்றார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி, என் கனம் எங்கே? நான் பிதாவானால் எனக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்கே என்று. இன்றைய நாளிலே அநேக தாயும் தந்தையும் தன் பிள்ளைகளை குறித்து கவலைப்படுகிறார்கள். என் அன் பிள்ளையின் மீது, என் மகன் மீது நான் எவ்வளவு அன்பு கொண்டிருந்தேன், எவ்வளவு பாசமாக இருக்கிறேன், அவனுக்காக நான் எல்லாமும் செய்ய நான் இருக்கின்றேன். ஆனால் என் பிள்ளை என்னுடைய பேச்சை கேட்கவில்லையே. இன்றைய நாட்களிலே எத்தனையோ தாயும் தந்தையும் வேதனைப்படுகிறார்கள். இந்த வேதனை நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன என்று பார்க்கும் பொழுது, நான் பிதாவானால் என்னுடைய கனம் எங்கே, எனக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்கே என்று நம்முடைய ஒவ்வொருவரையும் கேட்கிற கேள்வியாக இருக்கிறது. தாய்க்கும் ஒரு தந்தைக்கும் உள்ள ஒரு வேதனை கஷ்டம் மட்டும் அல்ல, இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவாதி தேவனும் அவர் உண்டாக்கின பிள்ளைகளை பார்த்து கேட்கிறார், நான் உங்கள் பிதாவானால் எனக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்கே, எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை எங்கே, எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த கனம் எங்கே என்று நம்மை பார்த்து கேட்கிறார் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. ஆனால் நாமோ நாம் என்ன சொல்கிறோம் தெரியுமா? உமது நாமத்தை எதினாலே நாங்கள் அசட்டை பண்ணினோம் என்று கேட்கிறோம். பிதா திரியேக தேவனில் ஒருவர், திரித்துவங்களிலே அவர் ஒருவராக இருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி இவர்கள் முப்பரிமாணமாக இருக்கிறார்கள். ஒரே எண்ணங்களிலும் ஒரே செயல்களிலே அவர்கள் மூன்று பேரும் ஒன்றாக இருக்கிறார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம், பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர் என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள்.
பரமபிதா, பிதாவாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், இவர்கள் மூவரும் தனித்தனி நபர்களாக இருந்தாலும் அவர்களுடைய எண்ணத்தினாலும் கிரியைகளினாலும் செயல்களினாலும் ஒன்றாய் இருக்கிறார்கள் என்று நம்முடைய வேதம் சொல்லுகிறது. இதுவே திருத்துவ தேவன் என்பதாகும். அதே போல ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை பார்க்கும்பொழுது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையாய் இருந்தது, அதன் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அங்கேயும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி மூன்று பேரும் ஒரு எண்ணங்களினாலும் ஒரு செயல்களில் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில், பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் பன்மையை குறிப்பிடப்படுகிறது. நாம் நமது ரூபத்தின்படியே என்று பார்க்கும்போது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர்கள் ஒரே எண்ணத்திலும் ஒரே செயல்களில் மூன்று பேரும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். அதே போல ஆதியாகமம் மூன்று இருபத்தி ரெண்டுல, பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனைப் போல ஆனான். ஆமென். இங்கே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர்கள் இந்த மூன்று பேரும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை பார்த்தோம். இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மை போல், அதை தான் நாம் இங்கே பார்க்க வேண்டும். தேவன் தமது சாயலாக மனுஷனை உண்டு பண்ணினார். உண்டு பண்ணும்போது பிதா மட்டும் அல்ல, அவரோடு கூட குமாரனும் பரிசுத்த ஆவியானவரும் இந்த கிரியைகளை செய்தார் என்பதை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள முடியும். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம். இங்கேயும் பாருங்கள், எல்லா ஜனங்களும் சேர்ந்து கொண்டு பாபேல் என்கின்ற அந்த கோபுரத்தை கட்டும் பொழுது தேவன் மட்டுமல்ல, அவரோடு கூட குமாரன் பரிசுத்த ஆவி இருந்ததினாலே அவர் சொல்லுகிறார், நாம் இறங்கி போய். இங்கே பார்க்கும்போது அவர் மட்டுமல்ல, தன்னுடைய மகனோடும் பரிசுத்த ஆவியோடும் இருக்கிறதை நாம் பரிசுத்த வேதத்தின் வசனத்திலிருந்து நாம் இங்கே அறிந்து கொள்ள முடிகிறது. இங்கே திருத்துவம் என்று சொல்வதை விட வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவத்துவம் என்பதே சரியான ஒரு பதில். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, எப்படியெனில் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் போக்கு சொல்ல இடமில்லை. எல்லாம் தேவன் நம்முடைய பரிசுத்த வேதத்தில் அழகழகாய் அவருடைய கிரியைகளையும் அவருடைய செயல்களையும் விளக்கி நமக்கு புரியும் விதத்திலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. இங்கே நம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவத்துவத்தில் தனித்தன்மையானவர் ஒவ்வொருவரும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூன்று பேரும் தனித்தனியான நபர்கள்தான். ஆனால் மூன்று பேரும் ஒன்றாக இருக்கிறார்கள். தன்னுடைய கிரியைகளினாலும் செயல்களினாலும் எண்ணங்களினாலும் எல்லாவற்றிலும் மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருவதை கண்டார். அடுத்த வசனம், அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேச குமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். குமாரன் ஞானஸ்நானம் எடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல அவரிடத்தில் வருகிறார். பிதாவானவர் இவர் என்னுடைய நேச குமாரன் என்று சொல்லுகிறார். இங்கேயும் அவர்கள் மூன்று பேரும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி ஒவ்வொரு செயல்களிலும் இந்த மூவரும் ஏகோபித்து ஒருமித்து கிரியை செய்கிறதிலே நாம் இங்கே பார்க்க முடிகிறது. யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தருவார். ஆமென். இந்த மூன்று பேரும் தனித்தனியாக எந்த ஒரு காரியத்தை செய்கிறது அல்ல என் தேவனுடைய பிள்ளைகளே. மூன்று பேரும் எல்லா காரியங்களும் எல்லாவற்றையும் மூன்று பேரும் ஒன்றாக இருந்து தேவ சித்தத்தை அவருடைய கிரியையை செய்கிறார்கள் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். ஆகையினாலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி மூன்று பேரும் வெவ்வேறாக இருந்தாலும் மூன்று பேரும் ஒன்றாக ஒரே கிரியை செய்கிறார்கள் என்கிறதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெல்லம் தெளிவாக சுட்டி காட்டுகிறது. பரலோகத்தில் மூன்று ஆள் தத்துவங்களை காணலாம்.
அதாவது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை தனித்தனியாக காணலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், நான் ஜெயம் கொண்டு என் பிதாவுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்திலே என்னோடு கூட உட்காரும்படி அருள செய்வேன். மூன்று இருபத்தி இரண்டுல ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுகள் உள்ளவன் கேட்க கடவன். இங்கே கர்த்தராகிய இயேசு நான் ஜெயம் கொண்டு பிதாவினுடைய சிங்காசனத்திலே உட்காருகிறதை போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னோடு என்னோடு கூட சிங்காசனத்திலே உட்கார்வார் என்று சொல்லுகிறார். அடுத்தபடியான ஒரு வசனம் என்ன சொல்லுகிறது? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுகள் உள்ளவன் கேட்க கடவன். இங்கேயும் பிதா, குமாரன், பரிசுத்தாவி ஒன்றாய் இருக்கிறதை நாம் காண முடிகிறது. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவிப்பின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதப்படுகிறதாவது. அதாவது இங்கேயும் கர்த்தருடைய வார்த்தை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியை கொண்டு இந்த வார்த்தை விழும்புகிறதை நாம் பார்க்க முடியும். இரண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. தேவனுடைய சித்தம், தேவனுடைய கிரியை நம்முள் நம்மிடம் இருக்குமானால் நாம் மட்டுமல்ல, நாம் தனிநபர்கள் அல்ல, நம்மோடு கூட பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நம்மோடு கூட இருந்தால் மட்டுமே தேவனுடைய கிரியையை நாம் செய்ய முடியும். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் நம்மிடம் இயேசு கிறிஸ்துவின் கிருபை மட்டுமல்ல, நம்மோடு கூட பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் நமக்குள் கிரியை செய்கிறார்கள் என்கிறதை ஒவ்வொரு மனிதனும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள் இதை அறிந்து கொள்ளக்கூடிய முக்கிய கட்டாயமாக இருக்கிறது. எத்தனையோ பேர் இதனுடைய ரகசியத்தை அறியாமல் கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டோமானால் கிறிஸ்து இயேசு மட்டுமல்ல, நம்மோடு கூட பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் நமக்குள் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.